ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் புதிய திட்டம் அறிமுகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டு விதமான தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கட்டையில் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு அரிசிக்கு பதிலாக கோதுமை வாங்கிக் கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெயர் நீக்கம், பெயர் சேர்ப்புக்கான புதிய வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய திட்டம் மூலம் அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கு விருப்பப்படி அடிப்படையில் வாங்கிக் கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கோதுமை வாங்கிக் கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநகராட்சி பகுதியில் பத்து கிலோ வீதமுள்ள ஏனைய பகுதியில் உள்ள ஐந்து கிலோ வீதம் நீய நியாய விலைக் கடைகளில் இருப்பை பொறுத்து அரிசிக்கு பதிலாக கோதுமை விலை இல்லாமல் கொடுக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து கிலோ கார்டு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பத்து கிலோ அரிசி கொடுக்குறாங்கன்னா அஞ்சு கிலோ கோதுமை அஞ்சு கிலோ அரிசி வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புழுங்கல் அரிசி, பச்சரிசி வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது ப மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. அதே போல் கோதுமையும் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் அடுத்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் கோதுமை விலை இல்லாமல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல்லி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்திருந்தன. இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணமானவர்கள், புதிய குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பல ரேஷன் கார்டுகளை வாங்க தொடங்கியுள்ளனர். இப்படி ரேஷன் கார்டு வாங்க விண்ணப்பதாரர்கள் ஒருவர் இருவர் இல்லை, மொத்தமாக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்கிட்ட இதில் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட வழங்கப்படாத மீதமுள்ள வழங்கப்படாமல் உள்ளது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்துக்கு பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்கிட்ட பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. ஒரு லட்சம் பேர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு இந்த ரேஷன் கார்டில் வந்து பெயர் நீக்கம் மற்றும் பெயர் சேர்ப்புக்காக புதிய வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பெயர் நீக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ரேஷன் அட்டையில் உங்களோட பெயரை இல்லை உங்களோட தெரிஞ்சவங்க உங்கள் கார்டுலேருந்து ஒரு பெயரை நீக்கணும்னா அவர்களுக்கு வந்து என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்கன்றதை கொடுக்கணும், ஆவணம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆனவராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான திருமண சான்றிதழ் கண்டிப்பாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா ரேஷன் கடையில் இருந்தவர் இறந்து விட்டாலோ அவரோட இறப்பு சான்றிதழ் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லது பிரிக்கப்பட்டு வேறு என்ன காரணத்துக்காக பிரிக்கப்பட்டதுன்றதை கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்லாத ரேஷன் கார்டுகள் புதிய முறை கடைபிடிக்கும். அதுக்கடுத்து தவறுதலாக நீக்கப்பட்ட பெயர்கள் மீண்டும் சேர்க்க நேரடி சோதனை செய்யப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் அட்டையில் புதிய பயனாளர் சேர்ப்பதற்கான நேரடி நேரடியாக வந்து சோதனை செய்யப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீக்கப்பட்ட பெயரை சேர்ப்பதற்கு இல்லைன்னா புது குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு புதிய குழந்தை பிறந்திருக்குன்னா அவங்க புதிய பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தா போதும். இல்லை ஆல்ரெடி ஒரு இருந்தாங்க, இப்போ திரும்ப வந்துட்டாங்க, இப்போ கணவனை இழந்துட்டாங்க, இல்லை மனைவி இழந்துட்டாங்க, அவங்க வந்து எங்கள் குடும்ப அட்டையில் சேரணும், அப்பா தாத்தா யாராவது இருந்தாங்கன்னா தனியாக இருக்கிறவங்களுக்கு த அந்த கட்டை கார்டு அந்த பயனாளர் வந்து எங்கள் அட்டையில் சேர்த்துக்கணுன்றதுக்கு தகுந்த ஆவணம் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நேரடியாக வந்து விசிட் பண்ணி உங்களை செக் பண்ணிவிட்டு இந்த இவர் இருக்கார், இந்த இடத்துல தான் இருக்கார், இங்கே இந்த இடத்துல தான் வசிக்கிறாருன்றத சொல்லி உங்களுக்கு அந்த நீக்கப்பட்ட பெயரை சேர்த்து கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் ரேஷன் கடையில் இப்போ புதிய அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரேஷன் கடையில் வந்து கோதுமைக்கு அரிசிக்கு பதிலாக கோதுமை வாங்கிக்கலாம். பெயர் நீக்கம், பெயர் சேர்ப்புக்காக புதிய வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.